முட்டையை எப்படி வேக வச்சா உங்களுக்கு வந்து முட்டை உடையாமல் நல்லா க்ளீனாக ஓடு உரிக்கிறதுக்கு ஈஸியாக வருங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. கமர்ஷியலாக பண்ணும்போது நிறைய முட்டை வேக வைப்போம் இல்லைங்களா? அப்போ என்ன பண்ண, முதல் தண்ணியை பிடிச்சிருங்க, அதுக்கப்புறம் முட்டையை அடுக்குங்க. முட்டையை நிதானமாக தான் அடுக்கணும். லொட்டுன்னு போட்டிங்கன்னா வீரல் விட்டுரும். வீரல் விட்டுருச்சுன்னா அதுலேருந்து கரு வெளியாகும். அப்போ வந்து முட்டை நிறைய டேமேஜ் வரும். ஒரு அட்டைக்கு, அதாவது முப்பது முட்டைக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு உப்பு போடுங்க. அதிகமான உப்பு சேர்த்திங்கனாலும் உப்பு கரிக்குங்க. ஓடு தாண்டி எப்படி உப்பு போகும்னு பார்த்தீங்கன்னா, முட்டையில் நுண்ணிய துளைகள் இருக்குது, அதனால் உப்பு உள்ளே போயிடும். திட்டமாக போடுங்க. நல்லா ஒரு கொதி வந்த உடனே ஃபுல் சிம்மில் வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் விட்டுருங்க. அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு முட்டையை எடுத்து பச்சை தண்ணியில் போட்டு உரிச்சு பாருங்கள். உரிக்க வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் முட்டையை இறக்கலாம். நீங்கள் செக் பண்ணாமல் இறக்கிட்டிங்கன்னா சரியாக உரிக்க வரலன்னா திரும்பியும் அடுப்பில் ஏற்றுனீங்கன்னா அதிலும் டேமேஜ் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புது முட்டையாக இருந்தாலும் உரிக்க வராதுங்க. நீங்கள் முட்டை வாங்குறவங்ககிட்டே கேட்டிங்கன்னா அவங்களே வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் ஸ்டாக் இருக்கிற முட்டை கொடுப்பாங்க. அது உரிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வரும். இந்த ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணால் உங்களுக்கு கமர்ஷியலாக பண்ணும்போது முட்டை உடையாமல் வருங்க. அதை விட்டுட்டு எலுமிச்சை பழம் போடுறது, அப்புறம் எண்ணெய் ஊற்றுறங்கிறது, வெங்காயம் போடுறது, தேவையில்லாத செலவெல்லாம் பண்ண வேண்டாம். தேங்க்யூங்க. Thank you so much for வாட்சிங்.